Hello friends, welcome to Thilaga Rose Garden. இன்றைக்கி என்னோட மாடி தோட்டம் தாங்க நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதை வந்து நான் ரெண்டு மாதம் டைம் எடுத்துக்கிட்டேன் இத்தனை செடிகளுக்கும் மண்ணும் காயற்பித்தும் ரெடி பண்ணி நிரப்புறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மாடி தோட்டம் ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த மாடி தோட்டத்துக்கான ஸ்டாண்டுமே நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருக்குது. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் வேப்ப எண்ணெய் கரைசல் வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்க போகிறோங்க. எல்லா பூச்செடிகள்லையும் பூச்சி தாக்குதல் வந்து அதிகமாக வருங்க. அதுவும் நம்ம மண் தரையில் வைக்காம மாடியில் வைக்கிறதுனால நிறையவே பூச்சி தாக்குதல் வரும். ஆரம்பத்திலேயே இந்த மாவு பூச்சி தொல்லையை நம்ம பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா செடிகளையே வந்து வீணாக்கிடுங்க. அதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடியது தான் இந்த வேப்ப எண்ணெய் கரைசல். இது பார்த்தீங்கன்னா பத்து எம்எல் வந்து ரெண்டு லிட்டர் தண்ணீரில் நம்ம கலந்துட்டு கொஞ்சம் ஏதாவது ஒரு ஷாம்பு கலந்து நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. நல்லா ஃபோர்ஸாக செடிகள் மேலே அடித்து விடுங்க. வெள்ளைப்பூச்சி இருந்தாலும் சரி, வேற எந்த வகையான பூச்சி தாக்குதல் இருந்தாலும் இந்த வேப்பெண்ணெய் கரைசல் வந்து நமக்கு நல்லாவே பயன்படுங்க. இந்த ரோஜா செடி பார்த்தீங்கன்னா நல்லாவே பூத்துட்டு இருக்குங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை. இருந்தாலுமே அந்த இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழ் நோக்கி சுருண்டு இருக்கு இல்லையா, நம்ம அடிக்கடி இதை மாதிரி கண்காணிச்சுட்டே இருக்கணும், ஏதாவது பூச்சி தாக்குதல் வந்து அந்த இலையோட அடியில இருக்குதா அப்படின்னு. இதை வந்து நம்ம வாரம் ஒருக்க அந்த மாதிரி தெளிச்சுட்டு வரலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதாங்க புளிச்ச கீரை. இந்த கீரையிலையும் கூட பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூச்சி தாக்குதல் வந்து இருக்கு, மாவு பூச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா. அடுத்ததை பார்த்தீங்கன்னா நான் கத்திரிக்காய் நாற்று வாங்கி வச்சிருந்தேங்க. ரெண்டுமே நாட்டு கத்திரிக்காய் நாற்று தான். அதுலேயும் கூட வந்து பூச்சி தாக்குதல் இருக்கு. முக்கியமா அந்த இலைக்கு அடியில வந்து நிறைய பூச்சி தாக்குதல் இருக்குங்க. இந்த வெள்ளைப்பூச்சியோட தாக்குதல் முக்கியமா ஏன் இந்த செடிகளுக்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காய்கறி செடியா இருக்கட்டும், பூச்செடியா இருக்கட்டும், அந்த தண்டுகள்ல இருக்கக்கூடிய சாறுகளை வந்து உறிஞ்சு குடிக்குங்க. அப்ப அந்த இலைகள்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே மஞ்சள் நிறமா மாறி காஞ்சு உதிர்ந்துரும். என்னோட தக்காளி செடியும் இந்த மாதிரி தாங்க வீணாச்சு. அதுக்கப்புறம் தான் என்ன பிரச்சனை அப்படின்னு நான் பார்க்கும்போது அந்த இலைக்கு அடியிலெல்லாம் வந்து இந்த மாதிரியான வெள்ளைப்பூச்சி, தண்டுல வெள்ளைப்பூச்சிலாம் இருந்தது. அதுக்கான மருந்து நம்ம தெளிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா பூ பூத்து காய் காய்க்கிற சமயத்துல நம்ம அந்த காய்கள் கூட சின்னதா காய்ச்சி பழுத்துருங்க தக்காளியில. அப்போ முக்கியமான தொல்லை அப்படின்னா இந்த வெள்ளைப்பூச்சி தான் அப்படிங்கிறது எனக்கு அப்பதான் புரிஞ்சுது. அது மட்டும் இல்லாம இலைக்கு அடியில பாத்தீங்கன்னா அஸ்வினி பூச்சியும் இருந்துச்சுங்க. ஆஹ் இது எப்போ வந்துச்சுன்னே நானும் கவனிக்காம விட்டுட்டேன். இதுக்குமே இந்த வேப்பெண்ணெய் கரைசல் வந்து ரொம்பவே நல்ல தீர்வா இருக்கும். என்ன சொல்றதுனே தெரில அப்படின்னு நம்ம சோர்ந்து போயிடக்கூடாதுங்க. இப்படியே திரும்ப திரும்ப நமக்கு பூச்சி தாக்குதல் நம்ம செடிகள்ல வந்துட்டே இருந்துச்சுன்னா செடிகள் வளர்க்குற ஆர்வமே போயிரும் போல இருக்கு. ஆனா நம்ம ரெகுலரா வாரம் ஒரு முறை இந்த வேப்பெண்ணெய் கரைசல் வந்து நம்ம கொடுத்துட்டே வந்தோம்னா கண்டிப்பா இது இல்லாம இருக்குங்க.
அடுத்ததாக ரெண்டாவது ஸ்டெப் பார்த்தீங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு செடிக்கு அடியிலையும் மண் லேசாக கிளறி விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் இந்த வேப்பம் புண்ணாக்கை தூவி விடுங்க. இப்படி போடுறது மூலமாக அந்த மண்ணுல இருந்து ஏதாவது ஒரு நோய் தாக்குதலோ பூச்சி தாக்குதலோ வந்துச்சுன்னா அதை வந்து சரி பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு கைப்பிடி அளவு சாம்பல் எடுத்து நீங்கள் அந்த செடி மேலெல்லாம் தூவி விட்டீங்கன்னா எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் வராதுங்க. இது வந்து அந்த காலத்துல இருந்தே பயன்படுத்திட்டு வரக்கூடிய ஒரு டிப்ஸு தான். இதுக்கப்புறமா என்னோட செடியோட வளர்ச்சி வந்து எந்த மாதிரி மாறி இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த இதில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் அந்த பூச்சி தாக்குதல் இருக்குங்க. அதுக்கப்புறமும் நம்ம என்ன பண்ணணும்னா விடாம வாரம் ஒரு முறை இந்த மாதிரி தெளிச்சுட்டே வரணும். தெளிக்கும் போது மறக்காம சாயந்தர டைம் மட்டுமே தெளிங்க, காலையில தெளிச்சிடாதீங்க. அந்த மத்தியான நேர வெயில் வந்து அதில் பட்டுச்சுன்னா இலைகள்லாம் கருக ஆரம்பிச்சிரும். அதனால எப்பவுமே சாயந்தரம் மட்டுமே தெளிச்சு விடுங்க.